அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இயற்கையை தான் தெய்வங்களா வழிபட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மரங்களையும் வந்து அவங்க தெய்வங்களா வழிபட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லா மரங்கள்லயுமே வந்து ஆன்மீகம், அறிவியல் எல்லாமே இருந்தது. எல்லா மருத்துவ குணங்கள் எல்லாமே இருக்கும். அதாவது அறிவியலை நம்ம வந்து கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அவங்க ஆன்மீகத்தை சொன்னாதான் அறிவியல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதுதானே நேச்சுரலா உள்ளது நமக்கு. அந்த மரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க வழிபட்ட மரங்கள்ல குறிப்பாக மரங்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரச மரம். அரச மரம்னு சொன்னாலே நமக்கு விநாயகர் தான் ஞாபகம் வரும். அதுதான் தெய்வத்தை வச்சாதான் நம்ம வந்து அந்த மரத்தோட இதை நம்ம சுத்துவோம். அதுக்கப்புறம் அதுல வந்து என்ன விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயமே அதுதான், பெண்களுக்கானது. அரச மரத்தை பெண்கள் வந்து சுத்தணும் அப்படிங்கிறத ஒரு கட்டாயமா வச்சிருந்தாங்க. ஏன் அதை சொன்னாங்க நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இப்போ நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது இந்த கர்ப்பப்பை சம்பந்தமா நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் வந்து குழந்தைகள் வத வதன்னு குழந்தைகளா இருக்கும். அவங்களே போய் அது வேண்டான்னு சொன்னாதான் உண்டு, அந்த மாதிரி இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு குழந்தைக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து செயற்கை முறையில தான் ஒரு குழந்தையே வந்து வர்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு இல்லையா? அப்போ இந்த கர்ப்பப்பை சம்பந்தமான திருமணமான பெண்கள் வந்து இந்த அரச மரத்தை வந்து சுத்தணும். அதுல இருந்து வரக்கூடிய அது அதிகமா ஆக்சிஜன் அதை உற்பத்தி பண்ணும். அதுக்கப்புறம் அந்த காத்து வந்து ரொம்ப தூய்மைப்படுத்தக்கூடியது, அதாவது தூய்மையான ஒரு ஆக்சிஜன் கிடைக்குது இல்லையா? சோ அதுல இருந்து வெளிவரக்கூடிய அந்த காற்றுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நம்மளுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள், நம்மளுடைய கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், மாதவிடாய் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல நீர்க்கட்டி பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏன்னா இதுதானே குழந்தை இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து காரணமா இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பொல்யூஷனான ஒரு காத்து தானே நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? நம்மளுடைய அந்த உடல் வந்து நம்மளுடைய உடல் சீராக இயங்குவதற்கு நமக்கு சுத்தமான காற்று கண்டிப்பா வேணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொல்யூஷன்ல அது நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ அதை வந்து அவங்க மெயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து அரச மரத்தை சுத்துறது மூலமா நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனாலதான் அரச மரத்தை சுத்தி வந்து அடி வைத்து தோட்டுப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு கிண்டலுக்காக சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அரச மரத்துலயே நிறைய மருத்துவ குணங்கள், அதனுடைய இலை, வேர், பட்டை எல்லாமே அதை சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. அதே மாதிரி புத்தரே வந்து அரச மரத்தடியில தான் ஞானம் பெற்றார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் போதி மரம்னு அதை சொல்றாங்க. சோ இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் நிறைந்த இந்த அரச மரத்தை காலையில தான் நம்ம சுத்தணும். நம்ம இஷ்டத்துக்குலாம் போய் சுத்தக்கூடாது. காலையில வந்து பெண்கள் சுற்றி வர்றது, அதுல இருக்கக்கூடிய அதுல இருந்து வரக்கூடிய அந்த தூய்மையான காற்று அவர்களுக்கு உடல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும், குறிப்பாக கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிரும். இதை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை ட்ரை பண்ணி பார்ப்போமே, அதுக்கப்புறம் நம்ம வந்து டாக்டரை போய் பார்க்கலாம் இல்லையா? சோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. நம்ம வந்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும்.